இது விளம்பரம் அல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி அருகே கணக்கன்பட்டி சித்தர் கோவிலில் கும்பாபிஷேக விழா மற்றும் உருவச்சிலை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே கணக்கன்பட்டியில் சித்தர் சற்குரு பழனிசாமி சுவாமிகள் ஜீவ சமாதி அமைந்துள்ளது. நாள்தோறும் ஏராளமானோர் சற்குரு பழனிசாமி சுவாமிகளை தரிசனம் செய்ய வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் கணக்கம்பட்டியில் சற்குரு பழனிசாமி சுவாமிகள் வாழ்ந்த வீட்டில் கோயில் அமைக்கும் வேலை கடந்த சில வருடங்களாக நடைபெற்றது. கோயில் அமைக்கும் திருப்பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று குடமுழுக்கு விழா நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு சிவாச்சாரியார்களால் வேத மந்திரங்கள் ஓதப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட தீர்த்த கலசங்கள் யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கோபுர கலசத்திற்கு செலுத்தி குடமுழுக்கு விழா நடத்தி வைக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி முழு உருவச்சிலை திறக்கப்பட்டது. குடமுழுக்கு விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சற்குரு பழனிசாமி சுவாமியை தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பால.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.